இந்திய தேசத்துக்கு உண்டான தீர்க்கதரிசனம். பூமி அதிர்ச்சிகளும் பூமி இரண்டாய் பிளந்து போகிற காரியம் உண்டாயிருக்கும்.
காஷ்மீர் லடாக் பகுதியில் லேசான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது.
பாகிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து வட இந்தியாவில் நில அதிர்வு உணரப்பட்டுள்ளது.
கேரள மாநிலத்தில் திருச்சூர் மற்றும் பாலக்காடு மாவட்டங்களில் ஒரு சில பகுதிகளில் லேசான நில அதிர்வு உணரப்பட்டது. நான்கு வினாடிகள் வரை உணரப்பட்ட நில அதிர்வால் அப்பகுதியில் இருந்த மக்கள் வீடுகளிலிருந்து வெளியேறினர்.
நெல்லை அம்பாசமுத்திரம், பாபநாசம், கல்லிடைக்குறிச்சி, மணிமுத்தாறு உள்ளிட்ட பகுதிகளில் நில அதிர்வு உணரப்பட்டதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம்.
கிருஷ்ணகிரியில் நில அதிர்வு ஏற்பட்டிருக்கிறது. ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி மூன்றாக அந்த நில அதிர்வு பதியப்பட்டிருக்கிறது. இன்று
ஆப்பிரிக்கா கண்டம் இரண்டாக உடைந்து இந்தியா மேல, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை அருகே கேரளாக்கு அருகே மோதி அங்கே இமயமலை போன்ற ஒரு மலைத்தொடர் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற அறிவியல் முடிவுகள் வந்திருக்கிறது. காரணம்,
மலை மலை சரிவுகள் எங்கெங்க மலை இருக்கிற மலை சரிவுகள் உண்டாகி இருக்கும்.
வயநாடு நிலச்சரிவால் சுமார் ஐநூறு குடும்பங்கள் மாயம் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. கேரள மாநிலம் வயநாட்டில் இன்று அதிகாலை மூன்று முறை பெரும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இந்த நிலையில் வயநாடு அருகே முண்டகை, சூரல்மலை, வைத்திரி எனும் மூன்று கிராமங்கள் புதைந்துள்ளன என்ற தகவலும் வெளியான நிலையில் தற்பொழுது புதைந்திருக்கக்கூடிய மூன்று கிராமங்களில் சுமார் ஐநூறு குடும்பங்கள் மாயம் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது.
कौन सा वो गाड़ी भी ले लो पीछे। ओ ओ बेंच। अरे फंसा रहा था कि बस भी।
ரயில் விபத்துகள் உண்டாயிருக்கும். விமான விபத்துகள் இதோ கோரமாய் உண்டாயிருக்கிறோம்.
மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங் மாவட்டத்தில் இந்த கோர விபத்து நிகழ்ந்துள்ளது. நியூ ஜல்புரை பகுதியில் இருந்து சியால்டா பகுதியை நோக்கி கஞ்சன்ஜங்கா விரைவு ரயில் சென்று கொண்டிருந்தது. ரங்காபாணி ரயில் நிலையம் அருகே நின்று கொண்டிருந்த போது கஞ்சன்ஜங்கா ரயில் மீது பின்னால் வந்த சரக்கு ரயில் பயங்கர சத்தத்தோடு மோதியது. இதில் விரைவு ரயிலின் கடைசி மூன்று பெட்டிகள் தடம் புரண்டன. இந்த கோர விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர்.
சத்தீஸ்கரில் சரக்கு ரயிலின் இருபது பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்பூர் மாவட்டத்திலிருந்து கட்னி நகருக்கு நிலக்கரி ஏற்றிக்கொண்டு சரக்கு ரயில் சென்று கொண்டிருந்தது. ஹங்ஸ்ரா பன்வட்ரங்கா இடையே சென்று கொண்டிருந்த போது திடீரென சரக்கு ரயிலின் இருபது பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தால் பிலாஸ்பூர் கட்னி இடையேயான பயணிகள் ரயில் சேவை பாதிக்கப்பட்டுள்ளது.
நேபாள காத்மண்டுவிலிருந்து புறப்பட்ட விமானம் தீப்பிடித்து எரிந்து விபத்துக்குள்ளாகி இருப்பது. ஐந்து பேர் பலியாகி இருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகி இருக்கிறது.
திருச்சி விமான நிலையத்தில் டேக் ஆஃப் ஆன விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு. சுமார் ஒரு மணி நேரமாக தரையிறக்க முடியாமல் வானத்தில் சுற்றி சுற்றி வரும் விமானம். விமானத்தில் பயணித்த நூற்றி நாற்பத்தி ஒரு பயணிகளின் கதி என்ன? திருச்சியிலிருந்து சார்ஜா புறப்பட்ட ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. விமானத்தை மீண்டும் திருச்சி விமான நிலையத்தில் தரையிறக்க விமானிகள் முயற்சி செய்து வருகின்றனர். மேல் எழும்பிய விமானத்தில் சக்கரங்கள் உள்ளிழுக்கப்படாததால் விமானத்தை தரையிறக்க முயற்சி நடந்து வருகிறது. மாலை ஐந்து நாற்பது மணிக்கு புறப்பட்ட விமானம் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வானத்தில் வட்டமடிக்கிறது. மேலும் விமான நிலையத்தில் ஆம்புலன்சுகள் தயார் நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த விமானத்தில் பயணித்த நூற்றி நாற்பத்தி ஒரு பயணிகளின் கதி என்ன என்று தற்போது இந்த தகவல் இணையதளத்தில் புயலை கிளப்பி வருகிறது.
பாருங்க, அது மட்டும் இல்லாமல் மொழி கலவரங்களும் உண்டாயிருக்கும். மத கலவரம் நல்லா புரிஞ்சுங்க, இந்திய தேசத்திலே மொழி கலவரங்களும் மத கலவரங்களும் உண்டாயிருக்கும். சில
வங்கதேசத்தில் இந்துக்கள் மீதான தாக்குதலை கண்டித்து நடத்தப்பட்ட போராட்டத்தை வழிநடத்திய துறவி சின்மோய் கிருஷ்ண பிரபு கைது செய்யப்பட்டதை அடுத்து கலவரம் வெடித்தது. டாக்கா விமான நிலையத்தில் போலீசார் அவரை கைது செய்தது இந்து மதத்தினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தி வங்கதேசத்தின் பல்வேறு பகுதிகளில் போராட்டம் நடைபெற்றது.
வங்கதேச இந்துக்களை பாதுகாக்க போராட்டம். இடஒதுக்கீடு என்ற பெயரில் நடைபெற்ற கலவரம் இந்து வங்கதேசத்தில் வங்கதேசத்தில் இடிக்கப்படுது இடிக்கப்படுது இந்து கோவில் இடிக்கப்படுது.